தமிழகத்தில் பொங்கல் பண்டிகைக்கான கரும்பு வெட்டும் சத்தத்தை விட டெல்லியிலிருந்து வரும் CBI Summon சத்தமே இப்போது தமிழக வெற்றி கழகத்தின் கூடாரத்தில் பலமாக எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. பொங்கலையாவது தலைவரை நிம்மதியாக கொண்டாடவிடக் கூடாதா என்பதுதான் அவர்களின் ஆதங்கமாக உள்ளது. பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் தேர்தல் வரவுள்ள நிலையில் விஜயின் நேரத்தை இப்படி சிபிஐ விசாரணை எடுத்துக் கொள்வது கட்சியின் பிரச்சார பயண திட்டத்தையே தலைகீழாக மாற்றிவிட்டது. ஜனவரி 19ஆம் தேதி நடைபெறும் விசாரணை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அன்றைய விசாரணையில் திருப்திகரமான பதில்கள் கிடைக்காவிட்டால் இந்த வழக்கில் விஜயின் பெயரை A1 அல்லது A2 ஆக சேர்க்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு அது குறித்த தகவல் இல்லை என்றாலும் சட்ட ரீதியான நெருக்கடிகள் விஜய்க்கு அதிகரித்துக் கொண்டே போகின்றன. என்னை நம்பி வந்த ரசிகர்களுக்கு பணம் கொடுப்பேன் என்று சொல்லிய Vijay இப்போது அதே ரசிகர்களின் 41 உயிர்கள் போன வழக்கில் டெல்லிக்கு அலைய வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. திரைப்படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது, CBI Summon, கட்சி பணிகள் என முக்கோண பிரச்சனையில் சிக்கியிருக்கும் Vijay இதெல்லாம் கடந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெறப் போகிறார்? ஜனவரி 19ஆம் தேதி டெல்லியில் Vijay சொல்ல போகும் வாக்குமூலம் அவரது அரசியல் வாழ்வின் திசையை தீர்மானிக்கப் போகிறது. Vijay என்ன சொல்ல போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.